அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மனுஷவங்க எவ்வளோ சின்னவங்கிறதான் நான் எடுத்திருக்கேன். எல்லா மனுஷங்களும் நினச்சிட்டு இருக்காங்க, இந்த போட்டி நிறைந்த உலகத்தில் நான் பெரியவன் நீ பெரியவன் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த உலகத்தை தாண்டி என்னென்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியல. சரி, நான் சொல்கிறேன். உலகத்தை தாண்டி யூனிவர்ஸ் இருக்குது. யூனிவர்ஸில் சோலார் மில்கி வே கேலக்ஸி இருக்குது. மில்கி வே கேலக்ஸியில் சோலார் சிஸ்டம் இருக்குது. சோலார் சிஸ்டத்தில் எயிட் பிளானட்ஸ் இருக்குது. எயிட் பிளானட்ஸில் தேர்டு பிளானட்டாக எர்த் இருக்குது. எர்த்தில் காண்டினென்ட் இருக்குது. காண்டினென்ட்டில் கண்ட்ரி இருக்குது. கண்ட்ரியில் ஸ்டேட் இருக்குது. ஸ்டேட்டில் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. டிஸ்ட்ரிக்டில் வில்லேஜ் இருக்குது. வில்லேஜில் ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலில் கிளாஸ் இருக்குது. கிளாஸில் இப்போ நம்ம இருக்கோம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், மனுஷங்க எவ்வளோ சின்னவங்கன்னு. Thank you.
Earth is also called the blue planet or watery planet. It is the fifth largest planet in our solar system. Life is possible only on the Earth because of the presence of land, air and water. It is the only planet known to support life. The only natural satellite of the Earth is the Moon.
I am going to talk about Mars. Mars is called red planet. Mars takes six hundred eighty-seven days orbit the Sun. Mars has two moons. It is rocky terrestrial planet. Mars, fourth planet from Sun.
I am going to talk about Jupiter. Jupiter is the fifth planet from the Sun and the largest planet in the solar system. It is named after the king of the Roman gods. It is third brightest object in the night sky. It is the fastest spinning in the fastest spinning on the solar system.
Children, நான் நான் வந்து இப்போ சாட் இது மெர்க்கு பிளானட் வந்து சன்னை சுற்றி வரத்துக்கு வந்து எத்தனை நாள் ஆகும்னு சொல்ல போகிறேன். அடுத்து அதுக்கு எத்தனை மூணுன்னு சொல்ல போகிறேன். முதல்ல மெர்க்குரி வந்து சன்னை இது சூரியனை சுற்றி வரத்துக்கு வந்து எண்பத்தெட்டு நாள் ஆகும். அதுக்கு மூ நோ மூணு. அடுத்து வீனஸ் வந்து சன்னை சுற்றி வரத்துக்கு வந்து இரநூத்தி இருபத்தி நாலு வருஷம் இது டேஸ் ஆகும். அதுக்கு வந்து நோ மூணு. அடுத்து எர்த்து வந்து சன்னை சுற்றி வரத்துக்கு வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ஆகும். அதுக்கு வந்து ஒன் மூணு. அடுத்து மார்ஸ் வந்து சன்னை சன்னை சுற்றி வரத்துக்கு வந்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாள் ஆகும். அதுக்கு டூ மூணு. அடுத்து ஜூபி ஜூபிட்டர் வந்து சன்னை சுற்றி வரத்துக்கு இது லெவல் இயர்ஸ் ஆகும். அதுக்கு வந்து சிக்ஸ்டி செவன் மூன்ஸு. அடுத்து சேட்டன் வந்து இப்போ இது ஏற்கனவே குறித்தது வந்து சிக்ஸ்டி டூ மூன்ஸ். ஆனால் இப்போ வந்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து two hundred and seventy four மூணு, அதில் செவன்ட்டி ஃபோர் மூணு. அதில் வந்து பெரிய மூணுனா இப்போ வந்து டைட்ட டைட்டன் தான் அதில் பெரிய மூணு. அடுத்தது செவன்த்து பிளானட் யுரேனஸ் வந்து எயிட்டி ஃபோர் இயர்ஸு, அதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் மூன்ஸ் இருக்குது. அடுத்து நெப்டியூன் வந்து இது ஒன் சிக்ஸ்டி ஃபோர் டேஸ் ஆகுது சூ சூரியனை சுற்றி வரத்துக்கு. அதுக்கு வந்து ஃபோர்டீன் மூன்ஸ் இருக்குது. Thank you.